வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி.
கிறிஸ்துவ அமைப்புகளில் வந்து கமிட்டிகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கமிட்டி மூலியமாக தீர்வு காணுவாங்க. அப்படி அந்த கமிட்டியும் தாண்டி ஒரு கட்டுக்கோப்பான கிறிஸ்துவ அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திருச்சபையிலிருந்து காவல் நிலையத்திற்கு செல்ல வேண்டிய காரணம் என்ன? அதுக்கு ஏதாச்சும் ஒரு உட்காரணம் இருக்கா?
அதாவது காவல் நிலையத்துக்கு செல்றாங்கன்னா எல்லாமே தென்னிந்திய திருச்சபையை பொறுத்தளவு எல்லாமே தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது தான். இவர் கூட கொஞ்ச காலம் ஒரு 3 வருஷமா 4 வருஷமா செயலாளராக இருந்தாருன்னு நினைக்கிறேன். அது கூட அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் இருந்தார். டிசி உறுப்பினர்களால், நிர்வாக குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் அவர் செயலாளராக இருந்தார். இதில் வந்து இவர் ஆரம்பத்தில் இருந்து இதுக்கு முன்னாடி ஏற்காடு இருக்கிற ஒரு சேலத்தில் ஏற்காடு ஆலயத்தில் இருந்தார். அப்போது ஒரு டிரான்ஸ்ஃபர் போட்டால் அது இவங்களை வந்து ஆயராக நியமிக்கிறது பேராயர். அதுக்கு முன்னாடி ஆயர்களுடைய இடமாறுதல் இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு குருத்துவ பணிக்குழுன்னு ஒன்று இருக்குது. அவங்களும் அந்த பணிக்குழு உள்ள உறுப்பினர்களும் தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. அவங்க எல்லாருமே கூடி விவாதித்து யார் யாரை எந்தெந்த ஊருக்கு போடலான்னு போடுறப்போ தனக்கு வசதியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஏற்காட்டிலேருந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக பல்வேறு விதமான பிரச்சனைகளை உண்டாக்கி அந்த டிரான்ஸ்ஃபருக்குரிய ஆர்டரை கொடுக்க போனால் கூட அந்த திருமண்டல பணியாளர் ஒருத்தர் போனார், ராஜ்குமார் ஒருத்தர் போனார். அவர் மேலே அவரை பிடிச்சி அடிச்சு விட்டது மட்டும் இல்லாமல் அவர் மேலே அவர் பொய்யான புகார், அதான் பொய்யான புகார் கொடுத்து பிரச்சனையாக்குனது. முதல்ல ஆரம்பத்தில் இந்த காவல் நிலையத்துக்கு போக ஆரம்பிச்சதே இந்த ஆயர்னால தான்.
ஏற்காட்டில் அந்த வழக்கு இருக்கா?
அந்த வழக்கு அந்த என்ன நிலையில் இருக்குன்னு தெரியல.
ஆனால் வழக்கு பதிவாகியிருக்கு.
அதாவது சிஎஸ்ஆர் போட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கு மேலே அதில் இதாகலை. அப்படி அங்கேருந்து வந்ததுக்கு பிறகு போத்தனூரில் ஒரு ஆலயத்தில் இருந்தார்.
சரி, இப்போ
அங்கேயும் கல்லறை தோட்டத்தில் இன்னொரு CSIல உள்ள இன்னொரு ஆலயம், அவங்களுக்கு பாதி இடம் இருக்குது. இவர் இருந்த இன்னொரு ஒரு ஆலயத்துக்கு இன்னொரு பாதி இடம் இருக்குது. இன்னொரு ஆலயத்துக்கு இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு பிரச்சனை அங்கே. அந்த ஆயர் கூட பிரச்சனை, அந்த சபை மக்கள் கூட பிரச்சனை. இவர் எங்கே போனாலும் பிரச்சனை தான். அங்கே போத்தனூரில் இருக்கும்போது அங்கேயே 4-5 சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. காவல்துறையினரும் ஒரு பாதிரியார் இல்லை ஒரு மத தலைவர் அப்படிங்கிறப்போ, ஒரு பாதிரியார் பிரீஸ்ட் அப்படிங்கிறப்போ அவங்க வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் இவர் பாதிரியார் மேலே நம்ம ஏன் வீணா ஒரு வழக்க போடணும் அப்படின்னு ஒரு இறக்கப்பட்டு தான் இவரை நிறைய போலீஸ்காரங்க வந்து இவர் மேலே வழக்கு பதிவு செய்யாமல் விட்டாங்க. அதுதான் தவறு. இவர் மேலே இறக்கப்பட்டு அவங்க விட்டது தான் தவறு. எல்லா இடத்துலையுமே இவர் போகிற இடம் எங்கேயுமே பிரச்சனை இல்லாமல் இருந்ததில்லை.
எனக்கு மறுக்கப்பட்ட நீதிக்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அங்கே வந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதாவது மறுக்கப்பட்ட நீதி வந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை வந்து இவங்க வந்து நிறைவேற்றலைங்கிற காரணத்துக்காகத்தானே கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போய்க்கிறாங்க.
மறுக்கப்பட்ட நீதி அப்படிங்கிறது முதல்ல தவறு. உச்ச நீதிமன்றத்தில் அந்த நேரத்தில் என்ன இருக்குதோ அதுபடி இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் கோ கொடுத்துருக்காங்க. இவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணது செல்லாது, பணியிடை நீக்கம் பண்ணது செல்லாது அப்படின்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. அதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. என்ன ஆர்டர் கொடுத்தாங்க? ஸ்டேட்டஸ் கோ இப்போ இருக்கிற நிலையில இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அன்றைய தினத்தில் அங்கே அந்த ஆலயத்தோட சேர்மனா தலைவராக இருந்தது ஆயர் அருள் திரு பிரின்ஸ் கால்வின் தான் தலைவராக இருந்தார். அதுதானே பின்பற்றப்படணும். அவரை தள்ளி விட்டுட்டு இவர் போய் நான் அதில் தான் உட்காந்துக்குவேன், ஆர்டர் இருக்குன்னா ஆர்டரே இவர் சரியாக படிக்கணும் முதல்ல. இவருக்கு சாதகமாக அந்த உத்தரவு இல்லை.
இன்னொரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு, தன்னை ஆலயத்துக்குள் வந்து நுழையக்கூடாது என்று உத்தரவு போட்டதுனால தான் நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். சுப்ரீம் கோர்ட் வந்து எங்களுக்கு வந்து ஆலயத்தில் நுழைய அனுமதி கொடுத்துருக்குது, அப்படியும் வந்து எனக்கு மறுக்கப்படுதுன்னு சொல்லித்தான் அந்த உத்தரவில் இருக்குது. அதையே ஒப்பீனியன் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதாவது ஆலயத்துக்குள்ள நுழையக்கூடாது, நுழையிறது நுழையக்கூடாதுங்கிறது பிரச்சனை இல்லை. அவர் பணியிடை நீக்கம் செய்யப்படுறது சம்பந்தமாக தான் அங்கே போகிறாங்க. நுழையிறது நுழையாத பற்றி சொல்லலை. இன்னொன்று, ஒரு ஆலயத்தில் ஒரு தலைவர் சேர்மன் இருக்கிறாருன்னா அவர் சொல்கிற வேலையை தான் அதுக்கு கீழே உள்ள உதவி ஆயர் செய்யணும். அந்த உத்தரவுப்படி இவர் அன்னைக்கு உதவி ஆயராக வேணா உள்ளே இருக்கலாம், ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டா. ஆனால் இவர் சேர்மனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறது உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவர் தான் மீறுறாரு, மறுக்கிறார், அதற்கு கட்டுப்பட மறுக்கிறார். அதான் உண்மை.
முக்கியமான ஒரு கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஒரு தென்னிந்திய திருச்சபையினுடைய பிரச்சனையை கமிட்டி, இத்தனை கமிட்டி இருக்குது, இவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கும்போது இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு இடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. அப்படி என்றால் இந்த பிரச்சனை எதை நோக்கி திரும்புகிறது?
வேற குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா நான் பதில் சொல்றேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் அவர்கிட்ட தலைவர்கிட்ட தான் கொண்டு போயிருக்கிறாங்க இந்த பிரச்சனையை.
பாசத்திற்குரிய சகோதரர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஜாதி கட்சி தலைவர் அப்படின்னு அவரை குறுக்கிறதையே நான் வந்து ஆட்சேபிக்கிறேன். அவர் ஒரு ஜாதி கட்சி தலைவர் அல்ல, அவர் இந்த மாநிலத்துக்கான தலைவர் அல்ல, அகில இந்தியாவிலும் அறியப்பட்ட தலைவர், பாராளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் அடையாளமாக விளங்கக்கூடிய ஒரு தலைவர். அவரை ஜாதி கட்சி தலைவர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆயர்கள் வந்து எப்படி குறுக்குறாங்கன்னு தெரியல எனக்கு. ஒரு குறுகலான ஒரு வட்டத்துக்குள்ள அவர் எப்படி அடக்குறாங்கன்னு தெரியல. பெண் உரிமைக்காக போராடுறவர், சனாதனத்தை எதிர்த்து போராடுறவர், ஜாதிய கட்டமைப்புகளை ஒழிக்கணும் ஒடுக்கணுங்கிறது தான் அவருடைய நோக்கமாக தவிர அவர் ஜாதி கட்சி தலைவராக சுருக்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இது வந்து சார்லஸ், ஆயர் சார்லஸ் இருக்கட்டும், அவர் கூட போன நண்பர் குமணனா இருக்கட்டும், அருள்புரவா இருக்கட்டும், இவங்க மேல எல்லாம் எங்களுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் இப்படி சாதி வட்டத்தில் என்ன சுருக்குறீங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு இதன் மூலமா நான் தோழர் திருமாவளவன் கோரிக்கை வைக்கிறேன். அவருக்கு தனிப்பட்ட முறையில் நான் கடிதம் எழுதியிருக்கிறேன்.
கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்து புகார் கொடுக்கும்போது கோவை மாவட்டத்துடைய தலைவர், அதாவது விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் குமணன் தான் கூட வந்திருக்காரு. அப்படின்னா இந்த திருமண்டலத்துக்குள்ள கட்சி வந்து உள்ள நுழைந்து விட்டதா, அரசியல் நுழைந்து விட்டதா? அதுக்கான அடிப்படை காரணமே வந்து ஒரு ஆதாரமே வந்து நம்ம வீடியோவில் இருக்க வந்தது.
அதாவது ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைன்னா நண்பருங்கிற முறையில் வரலாம், வந்திருக்கலாம். தோழர் குமணனும் எனக்கு தெரியாதவர் இல்லை. ஆயர் சார்லஸுக்கு முன்னாடியே அவரும் நானும் கொள்கை ரீதியாக ஒன்றா பயணிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க. அவர் அந்த அந்த ஜாதி ரீதியாக வந்தார், அது கட்சி ரீதியாக வந்தாருன்னு எனக்கு வர சொல்ல மனசு வர மாட்டேங்குது. இவர் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் நல்லா நடிப்பாருங்க, மிகப்பெரிய நடிகர். உங்கள்கிட்ட பேசினாருன்னா ஒரு அரை மணி நேரம் பேசினாருன்னா உங்களை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி அழகாக பேசுவார். அப்படி வந்து நண்பர் குமணன்ட்ட தவறான தகவல்களை கொடுத்து அவரை அழைச்சிட்டு வந்திருக்கலாம் ஒழிய இவருடைய உண்மையான சுயரூபம் தெரிஞ்சு நண்பர் குமணன் வந்திருக்க மாட்டார்.
அப்படி பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவனை வந்து சந்திக்கும் போது இவரு கூட இருந்திருக்காரு. அங்கே வந்து அதில் அவருடைய பார்வைக்கு இந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவு இது எல்லாத்தையுமே அவருடைய பார்வை கொடுத்துருக்குறாங்க. அவரும் அதை பார்த்துருக்காரு. பக்கத்துலேயே வந்து சார்லஸும் இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்து பிரச்சனை கொண்டு போகிற மாதிரி தெரியுதே.